பூமாரி, பல்லு தேய்ச்சிட்டியா? ஆ ஆமாம்மா, பல்லு தேய்ச்சிட்டேன். சரி மக்களே, அப்ப நின்னுக்கோ, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ ஆ சரிம்மா. உமாக்கா இன்னும் எந்திக்கல போல இருக்க. சரி, ஒரு எட்டு ஒன்பது மணிக்கிட்ட போகலாம். நிச்சயதார்த்தம் இருக்குல்ல இன்னும் ரெண்டு நாள்ல, அதனால நல்ல வேலையா இருப்பாவ. காலையிலே போனா கொஞ்சம் பேசிட்டு வந்துடலாம். என்ன செய்யுதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இவியல்கிட்ட பேசினா இவ எப்படி பேசிட்டு இருக்காவ? நம்ம என்னதான் பண்ண போறோம்? அம்மா, என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் இவள்கிட்ட கேட்டு பாப்போமா. அம்மா என்னாச்சும்மா? பூமாரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், உள்ளவா. என்ன விஷயம் பேச போறாவ? அம்மா இவ்வளோ சீரியஸா கூப்பிடுறாங்களே. உள்ளவா மக்களே, டீ போட்டு தரேன். ஆ ஆ சரிம்மா. இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளவு பூ பூத்து கிடக்கு. சரி, எல்லாத்தையும் பறிச்சு வைப்போம். நிச்சயதார்த்தத்துக்கு ஏதாச்சும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம்ல. மணி எட்டரை ஆயாச்சு. இவரு இப்பதான் குளிக்க போயிருக்காரு. குளிச்சுட்டு வந்துட்டாருன்னா நம்மளும் சேலையை மாத்திட்டு போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடலாம். அந்த வேலை முடியும். உமாக்கா, யார் இந்த நேரத்துல? ஓ லட்சுமி, வா லட்சுமி. என்னக்கா காலையிலே ரெடியா நிக்கீங்க, எங்கேயாச்சும் போறேனா? ஆமா லட்சுமி, இந்த ரெண்டு நாள் நிச்சயதார்த்தம் இருக்கலாம். அதான் சரின்ட்டு காலையில எழுந்திரிச்சு ரெடியா நிக்க, இன்னும் சேலையை மட்டும் மாத்தணும். அவங்க குளிச்சிட்டு இருக்காவ, குளிச்சாச்சுன்னா என்ன பக்கத்துலோடி எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு வந்துடலாம்ல. ஆமாக்கா, இன்னைக்கு அப்படியே போய் எல்லாரையும் கூப்பிட்டுருங்க. ஒன்பது மணி போல எல்லாரும் ஆஃபீஸ்க்கு அப்படிலாம் கிளம்பிடுவாங்க. ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் எல்லாரும் வீட்டுல இருப்பாவல்ல. ஆமா, அதனாலதான் சரி எப்ப போய் கூப்பிட்டுடலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என்னக்கா பூ நிறைய பூத்து கிடக்க. ஆமா லட்சுமி, ஒரு ரெண்டு மூணு நாளா பூவை பறிக்கவே இல்லை பத்துக்க. நல்லா கொஞ்சம் மழையும் பெஞ்சிச்சுலாம் பூவெல்லாம் நல்லா பூத்து கிடக்கு. சரி நிச்சயதார்த்தம் வருவேன், இந்த சாமி போட்டோக்கெல்லாம் போடலாம்னு எல்லாத்தையும் பறிச்சுட்டு இருக்கேன். உனக்கு வேணும்னா கொஞ்சம் பறிச்சுக்கோ லட்சுமி. நான் இந்த ஜெமந்தி கிடக்கலாம், இது வந்து நிறைய நிக்கி. ஆ சரி சரி, நான் பறிச்சுக்கிட்டேன்க்கா, அப்புறமா வந்து பறிச்சுக்கிட்டேன். ஏக்கா, நான் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசலான்னு தான் வந்தேன். நீங்கள் வந்து கல்யாண விஷயமா கிளம்பி நிற்கீங்க, அதனால என்ன லட்சுமி சொல்லு. ஏன்னா இரிய பரவாயில்லக்கா, நான் இப்போ போயிடுவேன். விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆ சொல்லுமா. ஏக்கா, இந்த பக்கத்து தெருவில் வந்துட்டு பாக்கியலட்சுமின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க உண்டு, உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கேன், ஏதோ ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். நம்ம கோயில திருவிழா டைம்ல எல்லாம் வருவாங்க, பார்த்துருக்கேன். கோயிலுக்கும் டெய்லி காலையில் வர மாதிரி பார்த்துருக்கேன் நான் அவங்கள. ஆனால் பேசினதெல்லாம் கிடையாது. அவங்க மகே ஒரு பையன் உண்டு பார்த்துக்க. அந்த பையனுக்கு பேர் ஏதோ ராகுல்னு ஏதோ சொன்னாவ. ஆ ஆ கேள்விப்பட்டிருக்கேம்மா. அவன் ஏதோ பேங்க்ல வேலை பார்க்கானாமே. ஆமாக்கா, அந்த பையன் இருக்காம்ல, நம்ம பூ மாதிரியே தொல்லை பண்ணிட்டே தெரியானா. என்ன லட்சுமி சொல்லுங்க? ஆமாக்கா, இந்த பிள்ளை காலேஜுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் ரோட்ல நின்று கூப்பிட்டு நிற்க வச்சு பேசிட்டு இருக்கானா. எனக்கு ஒன்றா பிடிக்கும் அப்படி இப்படின்னு. இந்த பிள்ளை பயந்து போய் என்கிட்ட சொல்லாமையே இருந்திருக்கு. அப்புறம் எப்படி தெரியும் இப்ப சொன்னாலா? இல்லக்கா, இப்போவும் அவ என்கிட்ட ஒண்ணுமே பேச மாட்டேக்கா. நான் காலையில அவள்கிட்ட பேசலான்னு தான் நினைச்சேன். அந்த இனி வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாவல, அந்த எங்க சொந்தக்காரர் ரெண்டு பேர் வந்தால, அதனால பேசவும் முடியல. காலையில அவள்கிட்ட கேட்டுட்டு மாதிரி உங்ககிட்ட வந்து பேசலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ என்னாச்சு லட்சுமி, எதுவும் பிரச்சனையா? இல்லக்கா, நான் வந்து இந்த மாதிரி எப்படி கேள்விப்பட்டேன்னா, தெருவில் ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த பையன் வந்து இவளுக்கு பின்னாடி போகாது பேசுது எல்லாம் வச்சு இந்த பூமாரியும் தப்பா பேசிட்டு இருக்காவ. யாரு?
வேற யாரு, நம்ம தெருவில் அஞ்சாறு பேர் தெரியாவல்ல, இந்த பொம்பளை பிள்ளைல என்ன சொல்லலான்னு அஹ், காத்து கிடப்பாவ. அதுவும் இந்த பூமாரி பிள்ளை பேசல போல இருக்கு. அந்த பையன் பின்னாடியே வந்து பேசினதுல எவ்வளோ ஒருத்தி பார்த்துட்டு ஊரு ஃபுல்லா சொல்லிட்டா. இவளுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது. ஒரு பொம்பளை பிள்ளை நிம்மதியா வெளியே போக விட மாட்டாளுவோ. பயலுள்ள அப்படிதான் இருக்கான். இப்படி ரோட்ல எல்லாம் நிக்க வச்சு பேச அந்த பிள்ளைகளுக்கு பேர் கெட்டு போன்னு எவனாவது இது இது பண்ணி பார்க்கானா? இக்கா, நான் இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியுமா? இந்த விஷயம் வந்து என்கிட்ட சின்ன பொண்ணு தான் சொன்னா. சின்ன பொண்ணு ஃப்ரெண்டு ஒருத்தி அந்த தெருவில் இருக்காளாம். இப்படி அவங்கெல்லாம் பேசுறதை வச்சு பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னான். எனக்கு கேட்டப்பத்துலேருந்து நல்ல கோவமா வந்து. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு சின்ன பொண்ணே சொல்லுவா, இக்கா இந்த மாதிரி அந்த பையனும் கொஞ்சம் வருஷமா இவ பின்னாடி சுத்துகான்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அஹ், நீ வேணும்னா பேசாம அந்த பையனுக்கே நம்ம பிள்ளைய கட்டி வச்சிருவோமா அப்படின்னு கேக்காக்கா. யாரு நம்ம பொ- ப- பிள்ளைக்கு புறமாலே நடந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லுங்க, மாதிரி அந்த பையனுக்கு எப்படி கட்டி வைக்க முடியும்? அதாக்கா எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஆனா சின்ன பொண்ணு சொல்லுங்க, நல்ல குடும்பம், பையனும் பேங்க்ல வேலை பார்க்கான், நீ ஒத்தைக்கு ஒரு பிள்ளைய வச்சிருக்கே, தூரமா எங்கேயும் கட்டி கொடுக்கறதுக்கு அந்த பையனுக்கே கட்டி கொடு, அவனுக்கும் பூமாரியை நல்லா பிடிச்சிருக்குன்னு தானே சொல்லலாம். ஆனா பூமாரிக்கிட்டே ஒரு வாட்டி கேட்டுக்கோ, கேட்டுட்டு அவளுக்கு சரின்னா நம்ம பேசி பார்ப்போமா அப்படின்னு கேக்காக்கா. பையன் நல்ல பையனா இல்லையான்னு நமக்கு தெரியல. பார்த்துருக்கே நல்ல கொஞ்சம் நல்லா இருப்பான் பையன், பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருப்பான். ஹம், ஆனா எனக்கு ரொம்பலாம் உங்களை பத்தி தெரியாதனால சரின்னு சொல்லணுமா வேண்டாமான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது லட்சுமி. அதுக்கு தான் அக்கா நான் உங்கள்கிட்டே கேட்டுட்டு போலான்னு வந்தேன். பையனை பத்தி கொஞ்சம் விசாரிக்கணும். நாங்கள் காலையில போல அந்த தெருவுக்கு போய் கல்யாண அந்த தெருவில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அங்கனோடி யார்ட்டையாவது விசாரிச்சுட்டு வரலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சின்ன பொண்ணு அந்த பையனை பார்த்தா நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பிள்ளைல அந்த பிள்ளைக்கு புறமாலையெல்லாம் சுத்தாத, யாராவது பார்த்தா தப்பா பேசுவா, உனக்கு பிடிச்சிருக்குன்னா உங்க வீட்டில் சொல்லி நீ வந்து அவ வீட்டில் போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னா. ஆமா, இப்படி ரோட்ல எல்லாம் நின்று பேசினா நல்லாவா இருக்கு? மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு பேரு கெட்டு போயிடும்ல. ஆமாக்கா, நாங்களும் இப்போ கோயிலுக்கு போய் அந்த பிள்ளையார் கோயிலுக்கும் போயிட்டு அஹ், நீ வெள்ளிக்கிழமை தானே அப்படியே போயிட்டு அஹ், சும்மா அப்படியே அங்கனோடி யார்ட்டையாவது விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நல்ல விஷயம்தான். அஹ், பையனை பத்தி நல்லா விசாரிச்சுக்கோங்க. நம்ம ஒரே ஒரு பிள்ளைய வச்சிருக்கோம், எங்கனையாவது கெட்டி கொடுத்துட கூடாதுல. ஆமா உமாக்கா, எனக்கும் அதை பத்தி நினைச்சுதான் பயம். இந்த சின்ன பொண்ணு தான் சொல்லி நீ அந்த அண்ணன்ட்ட பேசுக்கா, அஹ், பேசிட்டு என்னன்னு முடிவு பண்ணு, நம்ம நல்லா விசாரிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்னா. சரி லட்சுமி, நானும் அப்படியே போயிட்டு இந்த இங்கே பக்கத்தோட எல்லாரையும் கொஞ்சம் கூப்பிட்டுட்டு நான் வாரேன். உங்க வீட்டுக்கு நான் வாரேன், அங்கே வச்சு பேசிக்கிடலாம். இன்னைக்கு அவ வீட்டில் இருப்பாளா பூமாரி? ஆமாக்கா, வீட்டில் தான் இருக்கா. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம். போயிட்டு அங்கனோட யார்ட்டையும் விசாரிச்சுட்டு வாரோம். ஆ சரி, இப்போ நீ விசாரிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லு. அஹ் நான் வந்து பூமாரிட்ட பேசி பார்க்கேன். ம் சரிக்கா. சரி, அப்போ நான் போயிட்டு வரேன். டீ காஃபியை தான் குடிக்க லட்சுமி? இல்லைக்கா வேண்டாம், பிள்ளை வீட்டில் ஒத்தையில இருக்கா, அவர் போயாச்சு வெளியே. ஆ சரி, அப்போ நீ போ, நான் வந்து வாரேன், உங்கள் வீட்டுக்கு வாரேன். ஆ ஆ சரி சரி. பையன் நல்ல பையனா இருந்தா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதான். இப்போ உள்ள பிள்ளைகளை நம்பதுக்கும் முடிய மாட்டேங்குது.
மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி. அம்மா என்ன எப்படி இருக்காவ? எம்மா ஓய் எம்மா, இவ என்ன சைலண்டா இருக்கா, எதுவும் பேச மாட்டேக்கா? எம்மா ஆ என்ன மக்களே? எம்மா நீ என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க? நான் அப்போல இருந்து உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஒன்னும் இல்ல மக்களே, அது ஏதோ யோசனையில இருந்தேன். என்னாச்சுமா, அப்பா எதுவும் திட்டாரோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பூமாரி. அப்ப என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லும்மா. மக்களே உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், அம்மா கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுவியா? எதுனாலும் கேளுமா, சொல்லுங்க. ஏட்டி உன் பின்னாடி இந்த ராகுல்னு ஏதாவது பையன். ஐயோ அம்மாக்கு ஏதோ தெரிஞ்சிட்டு போல இருக்கே. நான் ஏன் இதை பத்தி வீட்டுல சொல்லலன்னு எதுவும் கேட்பாங்களோ என்னமோ தெரியல. இல்ல அம்மா என் பத்தி ஏதோ தப்பா நினைச்சிருக்குமோ? அம்மா சாரிம்மா, நான் இதை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நீ எதுவும் பயப்படுவேன்னு நினைச்சுதான் நான் சொல்லலம்மா. எதுனாலும் அம்மிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கோம்ல. இப்ப பாரு, அந்த பையன் உன்கிட்ட ரோட்ல நின்று பேசிட்டு இருந்தான்னு சொல்லி தெரு பூரா எல்லாரும் பேசிட்டு இருக்காவ. என்னம்மா சொல்லுங்க, நான்லாம் பேசலம்மா, அந்த பையன் தான் என் பின்னாடியே வந்துட்டு இருந்தான். அம்மிட்ட வந்து சொல்லியிருக்கணும்ல, இல்ல அப்பாட்டையாவது சொல்லியிருக்கணும்ல பூமாரி. இப்ப பார்த்தே என்ன இருக்குன்னு சொல்லி. எம்மா என் மேல எந்த தப்பும் இல்லம்மா, நான்லாம் அந்த பையன்கிட்ட பேசவே இல்லை. நீ பேசியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் மக்களே. அம்மைக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா தெருவில் உள்ளவளெல்லாம் எப்படி பேசுறான் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்த அதை பார்த்த மாதிரி அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காவ. அம்மா நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, என்ன நம்புமா. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் பூமாரி. நீ அம்மா அப்பா பேச்ச மீறி எதுவும் பண்ண மாட்டே தெரியும். இருந்தாலும் உன்கிட்ட நான் கேட்டேன், அவ்வளவுதான். சரி மக்களே, ஆளாத, கண்ணை தொடச்சுக்கோ. சரி நீ போய் ஹாலில் இரு, அம்மா உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். இம்மா உனக்கு என் மேல எதுவும் கோவம் இல்லைல்ல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மக்களே. மாதிரி ஏம்மா இப்படி இருக்க? ஒன்றும் இல்லை மக்களே, நான் வேற உனக்கு கல்யாணம் பண்ணலாம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன். நாளை பின்ன உனக்கு ஏதாவது சம்மந்தம் வந்து தெருவில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவேன் பண்ணி விட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதான் என் மேல எந்த தப்பும் இல்லைல்லம்மா, அப்புறம் ஏன் நீ பயப்படுக? உன் மேல எந்த தப்பும் இல்லை மக்களே, எனக்கும் அப்பாவுக்கும் உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. நாங்க சொல்றவங்கள தான் நீ கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சு எல்லா அம்மா அப்பாவும் இப்படிதான் இருப்பாவ. என்னால தானம்மா நான் பொம்பளை பிள்ளையே இல்லாம ஆம்பளை பையனா இருந்திருந்தா உங்களுக்கு ஹாப்பியா இருந்திருக்கும்ல. என்ன மக்களே இப்படி எல்லாம் பேசுக? நீ எங்க வீட்டு மகாலட்சுமி, எனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு நான் அடம் பிடிச்சு பெத்துக்கிட்டேன். நிஜமாவா? ஆமா, என் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி தான் வரணும்னு நான் சாமி கிட்ட அடம் பிடிச்சு கேட்ட வரந்தா நீ. அதனால எப்பவும் அப்படி பேசாத. அப்போ உனக்கு ஆம்பளை பிள்ளைலாம் பிடிக்காதோ?
அப்படியெல்லாம் இல்லை மக்களே. ஆஹ், எப்படி சொல்லதுக்கு, உனக்கு அப்புறம் ஒரு தம்பி பாப்பா பெத்துக்கலாம் தான் நினைச்சேன். ஆனா என்ன பண்ணதுக்கு, உடம்பு ஒத்துழைக்கல. இம்மா, நீ எப்போ இப்படி சிரிச்சுட்டே இருமா. நீ சொல்லத மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அந்த பையன்கிட்ட நான் பேசவே இல்லை. அவன் என் பின்னாடியே சுத்திட்டே இருந்ததுனால நான் சொன்னேன், எங்க அம்மா அப்பா யாரை சொல்றாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இப்படி என் பின்னாடி வந்து தொல்லை பண்ணாதேன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு டென்த்து பிளஸ் ஒன் படிக்கும் போதுல இருந்தே அந்த பையன் என் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கான். ஆனா நான் எப்பவும் அவன்கிட்ட பேசினதே இல்லை தெரியுமா? என் பிள்ளைன்னா என் பிள்ளை தான். ம். சரிம்மா, நான் சோஃபால இருக்கேன், நீ எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வருவியா? ஆ சரி மக்களே, நான் தேயிலை கொதிச்சாச்சு, பால் ஊற்றி எடுத்துட்டு வரேன். ஆ ஆ சரிம்மா. என் பிள்ளைய நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற பிள்ளை கிடைக்கதே பாக்கியம்தான். இவ்வளோ வருஷமா அந்த பையன் பின்னாடியே சுத்துதான். ஒருக்க கூடவா அந்த பையன் மேல இவளுக்கு இஷ்டம் இருந்திருக்காது? கண்டிப்பா எப்பயாச்சும் ஒரு வாட்டியாவது அவளுக்கு தோணி இருக்கும். ஆனா அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி என் பிள்ளை அந்த பையன்கிட்ட பேசாமையே இருந்திருக்கா. அந்த பையனை இவ்வளோ வருஷமா இவ பின்னாடியே சுத்திட்டே இருக்கான்னா அவனுக்கும் இவ்வளோ எவ்வளோ பிடிச்சிருக்கும். அதனால தானே அவன் இப்படி சுத்திட்டே இருக்கான். சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி இன்னைக்கு போய் அவங்க விசாரிச்சு பார்த்துட்டு வரலாம். நம்மளே எங்கே எங்கேயோ மாப்பிள்ளை தேடும், அவளுக்கு ஒன்றுமே அமைய மாட்டேங்குது. எல்லாம் ஃபாரின்னு அப்படி இப்படின்னு தான் வருது. என் பிள்ளைய நான் ஒரே பிள்ளைய பெற்று வச்சுட்டு ஃபாரின்க்குலாம் அனுப்பி விட்டா நாங்கள் இங்கே தனியாக இருந்து என்ன செய்யுதுக்கு? சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு டக்குன்னு வர சொல்லலாம்.